மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புக்கள் 4 வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். என்னோட கணக்குப்படி 3 வருடம் நான் தசாபுத்தி பலன்களாக எடுத்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஜென்ம சனியாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஈஸியாக புரியும். தசாபுத்தி ரீதியாக 3 வருடங்கள் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அந்த சனி பகவான். விரயத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலத்தில் 16 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஒரு சில ப்ராப்ளம் அப்படின்னாக்கா படிப்பு ரீதியாக ஒரு சில தடங்கல்கள் கொடுத்துருக்கலாம். ஆனால் சனி தசை அப்படிங்கிறதுனால விரையாதிபதி ஆட்சி பெற்று இருந்த காலத்தில் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. இப்போ ஜென்ம சனியாக வந்தால் கூட படிப்பில் எந்தவித பாதிப்பும் கிடையாது, தடைகள் கிடையாது. படிப்பு ரீதியாக நீங்கள் முயற்சிகளை அதிகமாக போடணும். படிப்பில் எந்தவித தடையும் கிடையாது. ஜென்மராசிக்கு சனி பகவான் வந்தால் கூட பயங்காட்டுற மாதிரி எதுவும் இல்லை. 22 வயசுலேருந்து 39 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் புதன். 7ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, சுகஸ்தானாதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில பயிற்சியாகிறார். அதாவது மீன ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலம். 4ஆம் இடத்துல குருவுடைய பயிற்சி, அதாவது அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது சனி பயிற்சி பலன்கள் மட்டும்தான் இருந்தாலும் குருவுடைய நகரவுகளும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஜென்ம சனிக்கு கடுமையான கெடு பலன்கள் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. அப்போது கோச்சாரத்தில் குரு எந்த இடத்துல இருக்குது? அர்த்தாஷ்டம குருவாக இருக்கக்கூடிய காலம் 4ஆம் இடத்துல. இதுவும் கஷ்டம் கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம். ஏன்னா புதனோட வீடு 4 அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம குரு. ஒரு சில தசைகளுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். அவயோக தசைகளுக்கு ஜென்ம சனி வரும்போது கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ மீன ராசிக்கு அவயோக தசை தான், அடுத்தடுத்து வரக்கூடியது அவயோக தசை தான். கேது தசை தவிர கேது தசையும் உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அதுவும் அவயோக தசை தான். மீனராசியில் நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் அடுத்தடுத்து வரக்கூடிய அவயோக தசைகள். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக கிரகமாக வந்துட்டா முதல் பாதி நன்மையும் பின்னாடி பாதி கெடுபலன்களை கொடுத்துரும். மாறி மாறி கொடுத்துட்டே வரும், கலப்படமாக இருக்கும் இந்த மீனராசிக்கு மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி அடிப்படையில். ஜென்ம ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? இப்போ 22லேருந்து 39 வரைக்கும் புதன் தசை அப்படின்னா இது அவயோக தசை, முதல் சுற்று சனி. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக அதிகப்படியான முயற்சியை போடுங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. வெளிநாடு வேலை வாய்ப்பு மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பையும் கொடுத்துரும், இடமாற்றங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வீடு மாறுவீங்க, ஒரு இடம் மாறுவீங்க, ஒரு இடத்த வாங்கி போடுவீங்க. இந்த டைமில், அதாவது இது மாதிரியான அர்த்தாஷ்டம குரு இல்லை, நாலாம் இடத்துக்கு குரு வரும்போது ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்கும், ஒரு வீடு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும். ஆனால் மன உளைச்சல்களை கொடுக்கும், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும், மணி லாக்காகவும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இந்த டைமில் வேலை கிடைக்கும், ஒரு வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த வேலையில் வேலை அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கும். இப்போ வெளிநாடு போகிறதோ இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட மேல் படிப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணிங்கன்னா கொடுத்துரும். கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும். வேலை பளு, வேலையில் வந்து நிறைய நெருக்கடிகள் அது மாதிரி கொடுக்கும். இது ஏதோ நம்மளை ஏதோ பண்ணுற மாதிரியே இருக்கும். இது வேலை கொடுத்துச்சா இல்லையா, வேலை கொடுத்து நல்ல வேலை கொடுத்துருக்கு, இங்கே நிலைக்குமா நிலைக்காதா, இது மாதிரியான மன உளைச்சல்கள் கண்டிப்பாக நிலைக்கும். நல்ல இடமா இருக்கும், நல்ல வேலையாக இருக்கும், படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இருக்கும், எல்லாமே உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துட்டு இது வெற்றியா தோல்வியான்னு தெரியாத ஒரு மன உளைச்சல்களை கொடுத்துனே இருக்கும். அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் நாலாம் இடத்துக்கு குரு போகுது. இந்த ஜென்ம சனி வரும்போது அது உங்களை நல்லபடியாக காப்பாற்றும், வேலையை கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் குரு, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணுத்துல எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு? உங்கள் சுய ஜாதகத்துக்கு குரு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தால், இப்போ வேலை கொடுத்துட்டு வேலையில் பிரச்சனை, ஆனால் குரு நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை நல்லாயிருக்கும், பிரச்சனையை பயப்படவே தேவையில்ல, வேலை நல்லாயிருக்கும். செவ்வாய் அப்படின்னாக்கா உங்கள் உடல்நல பிரச்சனை, உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை வீடு கட்டுறது, வீடு கட்டி குறையா நிற்கிறது, வீட்டில் ஏதோ ஒன்று கொடுத்துனே இருக்கும் அப்படி. சுக்கிரன் அப்படின்னாக்கா ஒரு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் மாட்டுவீங்க, லவ்வில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரும், மனசுக்கு பிடிச்சது கிடைக்காது இந்த திருமண வாழ்க்கையில், அது மாதிரி கொடுத்துரும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இந்த திருமணத்தில் நிறைய நெருக்கடிகள், அந்த திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு வந்து லவ் வந்து இதில் பிரேக்கப் ஆகும். புதன் தசை நடக்குது, ஏழரை சனி போயிட்டுருக்கு, ஜென்ம சனியாக வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு லவ் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், தொடர்பில் இருப்பீங்க, இது எல்லாமே இந்த டைமில் பிரேக்கப் ஆகும். ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் நடந்துடும், அவங்களுக்கு நல்ல டைம் வந்து திருமணம் நடந்துடும், உங்களுக்கு வந்து திருமணம் கூடி வர மாதிரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்து இப்போ பிரேக்கப் ஆகும் இந்த லவ் எல்லாம்.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? இந்த ஜென்ம சனியில் வேண்டாம், தயவு செஞ்சு நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. ஆனால் வரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்ச வரன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வரன் கிடைக்காதா, இந்த இடம் கிடைக்காதா, இப்படியே உங்களுக்கு மன உளைச்சல்கள் கொடுத்துனே இருக்கும். நல்ல ஒரு வரன் எல்லாம் போயிடும் உங்களுக்கு. நீங்கள் ஜாதகம் கொடுத்த இடத்துல இந்த ஜாதகத்தை தள்ளி வச்சுருவாங்க. எல்லா பொருத்தமும் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பணம் இருக்கும், அதில் வசதி வாய்ப்புகள் இருக்கும், நல்ல பர்சனாக இருப்பீங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே தள்ளி வச்சுருவாங்க. ஜென்ம சனி நெகட்டிவாக தான் தோணும். நல்ல இடத்துல இந்த ஜாதகம் போய் சேராது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஜாதகம் வராது. வர ஜாதகம் ஃபுல்லாகவே நெகட்டிவான ஜாதகங்களாக வரும். இது மாதிரியான மன உளைச்சல்கள் உண்டு. அதனால் திருமணம் ரீதியாக பேசாமல் இருக்கிறது நல்லது. அதை பற்றி தள்ளி போட்டுறது நல்லது. இந்த 2.5 வருஷத்துக்கு திருமணத்தை பற்றி பேசாதீங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்குது, விரயத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது, இது எல்லாமே ஓகே. ஆனால் குரு பலமும் இல்லை இப்போதைக்கு. அர்த்தாஷ்டம குருவாக இருந்தால் நிறைய தடைகளை கொடுக்கும். வீடு மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ திருமணமாயிருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன்னா அதுக்கெல்லாம் பிரச்சனை வராது. நல்ல ஒரு மேன்மை. குழந்தைகள் இருக்கா, செலவினங்கள் இருக்குது, சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிகப்படியாக வேஸ்ட்டாக ஒரு செலவாகும், ஏதோ ஒரு வகையில் செலவு கொடுத்துனே இருக்கும் பசங்க வழியில். உடல் நலத்தை பார்த்துக்கிறது நல்லது இந்த டைமில். அறிவுரை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது அறிவுரை கிடையாது. இந்த ஜென்ம சனியில் எந்த பக்கம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து பிரச்சனைகளை இந்த சனி பகவான் கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக எக்ஸாம் எல்லாம் எழுதியிருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் இருந்தீங்கன்னாக்கா வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைக்கும், வேலையில் எந்த ஒரு ப்ராப்ளம் கொடுக்காது, பொருளாதாரத்தை கொடுக்கும், பண வரவை கொடுத்துரும், நிம்மதி இருக்காது. 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்களா, ரெண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கலாம். அந்த ரெண்டாவது திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும், கண்டிப்பாக பிரிவுகளை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகளை அனுபவிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஏன் இந்த புதன் தசைக்கு இந்த ஜென்மசனியாக வரும்போது இப்படி பண்ணுது அப்படின்னா, இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் புதன். நட்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. பெருசாக கெடுபலன்களை கொடுக்கலாம் கூட கர்ம அடிப்படையில் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக புதன் வந்தால் அப்போ அவயோக தசைத்தானே டோட்டலாக கெடுத்து விட்ருவோம், நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் உஷாராக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மணி லாக் ஆகும். இப்போ கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது. கடன் வாங்கல் கொடுக்கல் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு சில நெருக்கடிகள் வரும். அது சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். குரு 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம குருவாக போனால் கூட இந்த வீடு மாற்றங்கள்லாம் வரும் இந்த டைமில். யாருன்னா வீடு மாற்றணும்னா கண்டிப்பாக வீடு மாறுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. இந்த டைமில் வீடு கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேர் கொடுக்கும். ஒரு மனையாவது வாங்கி போடுவீங்க. இப்போதைக்கு உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது நல்லது. சுப விரயங்களாக மாற்றி கொள்ளுங்கள். இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி ஏதோ ஒரு விரயத்தை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள், சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
39 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசை மட்டும்தான் உங்களுக்கு இடைவெளி விட்டுருக்கும், அவயோக தசை இல்லாமல். இந்த கேது பகவான் தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தாலோ இல்லை புதனோட வீட்டில் இருந்தாலோ கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். மணி லாக் ஆகும், கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது. கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு தசைக்கும் நம்ம அதை சொல்லி ஆகணுன்றதுனால கேது தசையில் ஒரு சில பேர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தால் அந்த உடல்நலமும் கொஞ்சம் சீராகும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் கம்மியாகும். வேலை சார்ந்த பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அதில் வந்து வெளியே வருவீங்க. நல்ல ஒரு மாற்றம் தான் அது கேது தசையை பொறுத்து. இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக சொல்லினே வரணும் அப்படின்னாக்கா டைம் ஆகுன்றதுனால நான் சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு தசைக்கும் நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன். அதில் வந்து நான் தெளிவான பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். கேது பகவான் எங்கே இருந்தால் என்ன நடக்கும், எங்கே இருந்தால் கெடுபலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவான வீடியோவை நான் போடுறேன். இப்போதைக்கு இந்த கேது பகவான் இருக்கக்கூடிய இடம் மட்டுமே, சனி பகவான் வீடு அப்படி இல்லை புதனோட வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எங்கேருந்து தசை நடத்தினாலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. நீங்கள் விவசாயத்தில் இருந்தால் கூட விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தொழிலை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. தொழில் மாற்றக்கூடாது. தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த காலகட்டங்களில் வேண்டாம். இந்த ஜென்ம சனியில் 46 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை இந்த மீனராசியில் சுக்கிரன் 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஒரு ஏழரை சனி வரும்போது, ஜென்ம சனியாக வரும்போது அஷ்டமாதிபதி தசையோ 6ஆம் அதிபதி தசையோ நடந்தால், இந்த ரெண்டு தசைகள் நடந்தால் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். அப்படி இல்லைன்னாக்கா அவயோக தசைகள் நடந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த ராசிக்கு நன்மை செய்யாத தசை எது அப்படின்னாக்கா அந்த சுக்கிர தசை, அஷ்டமாதிபதி தசை. கடுமையான கெடுபலன்கள் உண்டு. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த ஜென்ம சனியில் பயங்காட்டுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாக்கா கர்ம அடிப்படையில் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதுக்கு வந்து பதிலடி இந்த சனி பகவான் கொடுக்கும். நீங்கள் நல்லது செஞ்சுட்டு வந்தீங்க, நீங்கள் நல்ல மனிதர்களாக இருந்தீங்கனாக்கா இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பயப்பட தேவையில்லை. பெருசாக உங்களுக்கு பயமே தேவையில்லை. உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே வரலாம். நீங்கள் தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த தொழிலில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கடன் வாங்கி தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்போ எப்படி இந்த தொழில் போயிட்டுருக்கோ அதே மாதிரியே போட்டோம். நார்மலாகவே நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துரும். நீங்கள் எதனா புதுசாக முயற்சி பண்ணுறதோ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது மாதிரியான காலகட்டங்கள் சரியில்லை. இது ஜென்மசனி காலம். இந்த 2.5 வருஷ காலத்துக்கு சுக்கரதசங்கிறது ரொம்ப மோசமாக பண்ணும், ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கும். வேற ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் ஓரளவுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம்.
அது கூட பெருசாக சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் கூட, யோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்தால் கூட பொருளாதாரத்தை கொடுத்து பொருளாதாரத்தில் கஷ்டம் வைக்கும். ஒரு பக்கம் வருமானத்தை கொடுத்துட்டு ஒரு பக்கம் செலவினங்களை வைக்கும், அதிகப்படியான செலவினங்கள் வைக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு செலவு வச்சிரும். அந்த லக்னத்துக்கு இவர் அவயோக லக்னமாக வந்தால் நீங்கள் தொழில் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக பண்ணணும். ஒரு மாச சம்பளத்தில் இருக்கிறீங்களா, யாரையுமே நம்பாதீங்க, யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க. நீங்கள் அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, யாருக்கும் உதவின்னு பண்ணிடாதீங்க. உதவி பண்ண போய் தான் உபத்திரம் அதிகமாக நடக்கும், கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். யாரையுமே பாவம் நினச்சி பண்ணிடக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே வந்தாலே போதும். வேற ஒருத்தர் வேலையிலையோ வேற ஒருத்தர் விஷயத்திலையோ நீங்கள் தலையிடல் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் கவனமாக இருங்க, ஆண்கள் விஷயத்தில் பெண்களாக இருந்தால் கவனமாக இருங்க. இது வந்து நட்பு வட்டாரம் இருந்தால் சிறப்பு. ஒரு சில பேருக்கு வந்து நட்பு வட்டாரமே காலியாகும். அதாவது நண்பர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை, சொந்த பந்தங்கள் வந்து நெருக்கடிகள் அதிகமாக கொடுக்கும். எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறேன். அதே உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு. இது வந்து பொருளாதார வரவு இப்படி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை. சுக்கிரதசை இந்த ராசிக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்குன்னு சொன்னாங்க, ஆனால் நல்ல வருமானத்தை கொடுக்குது அப்படின்னு தயவு செஞ்சு நீங்களே சொல்லுவீங்க, நல்லா இருக்கும். ஒன்று யோக லக்கணமாக இருந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. அப்படி இல்லை அவயோகம் செய்யக்கூடிய லக்கணமாக இருந்து அவயோகத்துக்கு 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அதை விட பெரிய சிறப்பு. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ரெண்டுமே நடக்கும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியுமே தவிர பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வருமானம் வருதா சேமிப்பு வச்சுங்க. சேமிப்பு அது கூட வந்து பணமாக வச்சுருக்காதீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க. இப்படி தான் சொல்ல முடியும். விவசாயம் செய்கிறீங்களா பார்த்து பண்ணுங்க. தொழில் பண்ணுறீங்களா அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி போவீங்க. ஆனால் முதலீடுகளை பெருசாக தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்குறது இந்த காலகட்டங்களில் வேண்டாம். 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசையில் சூரியன் தசை அப்படின்னாக்கா இது 6ஆம் அதிபதி தசை. இந்த ராசிக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் ஜென்ம சனியில். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில பேருக்கு கொடுக்கும், கடன் அமைப்பு கொடுக்கும். இப்போ 6ஆம் அதிபதி தசை அப்படின்னா ஒன்று கடனை கொடுக்கும், இல்லைன்னா நோயை கொடுக்கும், வழக்கு கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் சொத்து ரீதியாக இல்லை ஒரு தொழில் ரீதியாக கடனை கொடுத்துரும், இல்லை அது ரீதியாக கேஸ் போட வைக்கும். இது மாதிரியெல்லாம் இந்த ஜென்ம சனியில் கொடுக்கக்கூடிய காலம். பெருசாக இந்த காலகட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். சூரிய தசையில் இருக்கிறவங்க சூரிய தசைனாவே நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருந்துக்கணும். ஏன்னா சூரியன் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், எதிரிகளை சொல்லக்கூடியவர். உங்களுக்கு 3, 6, 10, 11 இருந்தால் கூட சனி பகவானுக்கு பகை கிரகம். அப்போ கெடுபலன்களை தான் அதிகமாக செய்யும். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கவனமாக இருந்துட்டீங்க, உங்களுக்கு தொழில் போயிட்டே இருக்குது, அழகாக பண்ணிகிட்டே வாங்க. எதையுமே உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய தொழில் எப்படி இருக்கோ, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கோ அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. 72 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் சந்திர தசை, 82 வயசுக்கு மேலே 89 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள். உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட நல்ல சொத்து பத்து வரவு, பணம் சம்மந்தப்பட்டதில் நல்ல ஒரு வரவு, பொருளாதார மேன்மை. அர்த்தாஷ்டம குருவாக வந்தால் கூட இடமாற்றங்கள் உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு இடம் வாங்கி போடுறது, இடம் மூலிமா நல்ல ஒரு லாபம், வேலை செய்யக்கூடிய இடங்கள நல்ல ஒரு லாபம். இந்த டைமில் வேலை செஞ்சுட்டு வரீங்க இந்த வயது காலகட்டத்துலேயும் அப்படின்னாக்கா வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, அதில் அது தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த செவ்வாய் தசையிலும் சந்திர தசையிலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம் இந்த ராசிக்கு. ஏன்னா ராசிக்கு 5 கூடிய தசை சந்திர தசை. ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகமும் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அதிகப்படியான பண வரவை கொடுக்கும், சொத்து பத்து பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், சொத்து சம்பந்தமான வரவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு வீடாவது கட்டுவீங்க. இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில் ஒன்று வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா பசங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பீங்க. நல்ல ஒரு மேன்மைன்னு சொல்லிக்கலாம், பாசிட்டிவாகவே சொல்லிக்கலாம். இந்த ஜென்ம சனியாக வந்தால் கூட குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் வெளியாட்களுக்கு கொடுக்குறதோ வெளியாட்கள்கிட்ட போய் நீங்கள் வாங்குறதோ இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய ஜென்ம சனி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றங்களை, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.